விருதுநகர் சுரேஷ் மஹாலில் ஜாக்டோ ஜியோ அமைப்பின் வேலை நிறுத்த ஆயத்த மாநாடு நடைபெற்றது. மாநாட்டிற்கு பல்வேறு சங்க நிர்வாகிகள் முத்தையா, கருப்பையா, செல்வ கணேசன் ஆகியோர் தலைமை வகித்தனர். Tamilnadu வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தின் முத்துராமலிங்கம் மற்றும் முருகையன் கண்டன உரையாற்றினார்கள். மாநாட்டில் பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்த வேண்டும், படித்த இளைஞர்கள் நலன் கருதி அரசின் பல்வேறு துறைகளில் காலியாக உள்ள முப்பது சதவீதம் இடங்களை நிரப்பிட வேண்டும், தலைமை ஆசிரியர்களுக்கு மத்திய அரசுக்கு இணையான ஊதியம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் மாநாட்டில் வலியுறுத்தப்பட்டது. இதில் ஜாக்டோ ஜியோ அமைப்பை சேர்ந்த நிர்வாகிகள், உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
அதனால் தோழர்களே, நாம் வரக்கூடிய சூழல்ல, வரக்கூடிய காலகட்டங்கள்ல, இந்த குறுகிய காலகட்டத்தில் அரசை அடித்து வீழ்த்தித்தான் ஆக வேண்டும். அப்படி ஒரு வலிமையான போராட்டத்தை நாம் முன்னெடுக்காவிட்டால் நிச்சயமாக இந்த திமுக அரசாங்கம் நம்மை வந்து மதிக்காது. அது நம்முடைய போராட்ட ஆட்சியாளர்கள் வந்து போராட்டத்தை நசுக்கக்கூடிய வல்லமைலாம் கிடையாது. ஏன்னா முக அடியே வாங்கிட்டாங்க செவிலியர்கிட்ட. அவங்க சின்ன கூட்டத்திலே அடி வாங்கினவங்க நம்ம அடிக்கிற எவ்வளவு. அடுத்ததாக என்னோடு இந்த போராட்டத்தை கூட்டுத்தலைமை ஏற்று நடத்தி தருமாறு.
பணியாளர்களையும் ஒருவர் கூட விடுபடாமல் இந்த இயக்கத்திலே சேர்க்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் நமக்கு இருக்கிறது என்பதை உணர்ந்து
விடுமுறை நாளில் தங்களுடைய குடும்பத்தை விட்டு வந்தமைக்கு மிக்க நன்றி. இன்றைக்கு தோழர்கள் சொன்னது தானே, செவிலியர்களோட போராட்டம் கண் முன்னாலே ஒரு போராட்டம் வெற்றி அடைந்தது. நீண்ட நாள் கழித்து கண் முன்னால் பார்த்தோம்.
மாநாடு நடக்கும்னு சொன்னால் நிச்சயமாக வருகின்ற ஆறு தமிழக அரசு ஸ்தம்பிக்கும் என்ற செய்தியை முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த விருதுநகர் மண்ணிலிருந்து தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம் என்ற உறுதியோடு தோழர்களே, கடந்த இருபத்தி ரெண்டு ஆண்டுகளாக தொடர்ந்து.